புதுச்சேரியில் மாணவர் தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற நிகழ்ச்சியில் பல்வேறு நாடுகளின் கலை கலாச்சாரத்தை வெளிப்படுத்தும் விதமாக மாணவ மாணவியர் வண்ணமிகு உடைகளோடு தோன்றி அசத்தினர்.
காமராஜர் பிறந்த நாளை புதுச்சேரி அரசு மாணவர் தினமாக கொண்டாடி வருகிறது. இதனை முன்னிட்டு புதுச்சேரி கல்வித்துறை சார்பில் கதிர்காமத்தில் உள்ள அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் மாணவர் தின விழாவுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. இதில் கலந்து கொண்ட மாணவ மாணவியர் பல்வேறு நாடுகளின் கலாச்சாரத்தை பிரதிபலிக்கும் விதமாக வண்ண வண்ண உடைகளுடன் பங்கேற்று அசத்தினர்.
இது வந்து Great Chain of Will of in China. இது வந்து கிரேட் வால் ஆஃப் சைனா. இது வந்து நேஷனல் அனிமல் இன் சைனா வந்து ஜெயிண்ட் பாண்டா. அதுக்கு வந்து சைனீஸ்ல என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஜாங்மோ அப்படின்னு சொல்லுவாங்க. சைனாவோட நேஷனல் ஃப்ரூட் எது அப்படின்னா டிராகன் ஃப்ரூட். அதுக்கு வந்து லோங் ஃப்ரூட் அப்படின்னு சொல்லுவாங்க. சைனீஸ்ல வந்து ஸ்பூனாலாம் சாப்பிட மாட்டாங்க, இந்த மாதிரி ஸ்டிக்ஸை வச்சு நூடுல்ஸ் சாப்பிடுவாங்க. இதெல்லாம் வந்து நான் சைனீஸ்ல கற்றுக்கிட்டேன். அதுக்கும் மேலே நான் சைனீஸ் மொழியை கற்றுக்கிறதுல எனக்கு செம்ம ஹாப்பியாக இருந்துச்சு.
India, England, Bhutan, China, Ilangai, Canada, Saudi Arabia, Singapore, Switzerland, Japan என பல்வேறு நாடுகளின் கலாச்சாரத்தை வெளிப்படுத்தும் வகையில் வண்ணமிகு உடைகளை மாணவ மாணவியர் அணிந்து பார்வையாளர்களுக்கு விருந்தளித்தனர். மேலும் அந்தந்த நாடுகளின் உணவு, நடனம் போன்றவற்றையும் வெளிப்படுத்தினர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.